அதாவது நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து சீமான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய இல்லத்துக்கே போய் சந்தித்து பேசியிருக்காரு. அப்போது எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் ஒன்று இப்போது சோசியல் மீடியாக்களில் செம வைரலாகுது. இது வந்து ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு தான் தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. தலைவரோட ரசிகர்களின் ஆதரவு அவருக்கு எலெக்ஷனில் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தலைவரை வந்து சந்தித்து பேசினாரோ என்னவோ தெரில. ஏன்னா கடந்த காலங்களில் நிறைய முறை தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை விமர்சித்து பேசியிருந்தார். ஆனால் இப்போது சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தலைவர் மேலே பயங்கரமான அக்கறை காட்டுறாரு சீமான். நிறைய பேட்டிகளில் தலைவரை புகழ்ந்து பேசுகிறாரு, பாராட்டி பேசுகிறாரு. ஒருவேளை தலைவரோட ரசிகர்களின் ஆதரவு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரோ என்னவோ. மொத்தத்தில் தலைவர் வந்து யார் போனாலும், அதாவது அவங்கள வந்து விமர்சனம் பண்ணவங்களாவே இருந்தாலும் கூட தலைவர் வந்து இந்த அளவுக்கு புன்னகையோடு அவங்கள வரவேற்று அவங்களையும் உபசரித்து அனுப்புகிறாரு அப்படின்னா உண்மையிலேயே தலைவர் போல் இன்னொரு மனிதரை பார்க்கவே முடியாது. ஏற்கனவே முந்தைய வீடியோவில் சொன்ன விஷயந்தான் இது. வந்து ஞானிகள் போன்றவங்களால தான் செய்ய முடியும். தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஞானி.